ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்க விருப்பமா? இது உங்கள் Praveena Thangaraj ஆடியோ நாவல் சேனலில் நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்பவே செஞ்சு கதை கேட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ்ல உங்க கருத்தை முன்மொழியுங்க. இன்னைக்கு நாம கேட்டு மகிழவிருப்பது என்னிரு உள்ளங்கை தாங்கும். அத்தியாயம் 4. தனது அருகே புத்தகம் ஒன்றை வைத்து தீவிரமாக எதையோ எழுதி கொண்டிருந்தான் நிறை நிலவன். பிரணதி எழுந்து விழிக்க கண்டவன், hi black beauty, good morning என்றதும் இன்னும் விழியை பெரிதாக உருட்ட போனவளை கண்டு, பிளாக் பியூட்டி கண்ணை உருட்டினா நீ ரொம்ப அழகா இருக்க என்றான் நிலவன். எதுக்கு பிளாக் பியூட்டின்னு சொல்றீங்க? எனக்கு பிடிக்கல என்றாள் பிரணதி. ஏன் ஸ்லீப்பிங் பியூட்டி தான் இருக்கணுமா? பிளாக் பியூட்டி இருக்கக்கூடாதா என்று முறுவளித்தான். பிரணதியோ மிட்டாய் பறித்து கொண்டதற்கு கோபிப்பது போல கோபித்துக் கொண்டு காலை பணியினை செய்திட முனைந்தாள். நிலவனுக்கு அவளின் விருப்பு வெறுப்பு அறிந்திருந்தால் இப்படி அழைத்திருக்க மாட்டானோ என்னவோ. ஆனால் இன்னும் சரிவர பேசிடாத நிலை கொண்ட இந்த ஜோடியில் அதிலும் நிலவன் என்ன பேசிட இயலும்? தன்னவள் செய்கையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தான். எதையும் எடுத்த இடத்தில் எடுத்து வைக்கும் அவளின் பொறுப்பு அவனுக்கு பிடித்திருந்தது. சிறு பொருட்களுக்கே இத்தனை பாதுகாப்பு கவனம் என்றால் அவளின் அன்பை பெறும் தனக்கு எத்தகைய மதிப்பு இருக்கும் என்றே அவளை ரசித்துக் கொண்டிருந்தான். அவளின் நீண்ட கார் கூந்தல் இரு பக்கம் கொஞ்சம் போல முடிக்கற்றை எடுத்து கிளிப்பில் அடக்கி விரிந்த கூந்தலை உலர்த்தி முடித்து திரும்ப நிலவன் தன்னை காண்பதை அறிந்து அசௌகரியம் உண்டாக நிலவன் சிரித்து விட்டான். நான் ஒன்னும் பூதம் இல்ல பிரணதி என்று கையை நீட்ட மந்திரம் போல அவன் கரத்தினுள் கையை பதித்தாள். நிலவன் பிரணதி இருவரும் வர கண்மணி உடனடியாக காஃபியை மகளிடம் நீட்டினாள். கூடவே நிலவனுக்கும் கொடுக்க சொல்லி இன்னொரு கோப்பையையும் எடுத்து கொடுக்க விழித்த மகளிடம் கண்களால் மாப்பிள்ளைக்கு என்று காட்டவும் பிரணதி அவனிடம் நீட்டினாள். Thanks Pranathi என்றான். பிரணதி அவன் கூப்பிடவும் அவள் பெயரே அவளுக்கு புதிதாக தோன்றியது. நீ என்ன சாதாரணமாக எல்லாரும் விழிப்பது போலதான் விழித்திருப்பாய். எனக்குத்தான் உன் மீது இருக்கும் காதலில் செல்லமாக விழிப்பதாகவே தோன்றுகிறது. அவளின் மன ஓலையில் தானாக அவனின் காதல் நுழைந்து கொண்டிருந்தது. அதே நேரம் ரோஹிணி உள் நுழைய மகனின் பார்வைக்கு சாதகமாக மருமகளின் பார்வை இருக்க நிலவன் அருகே அமர்ந்து கொண்டு, என்னடா கேட்டுட்டியா? அவ மனம் உவந்துதானே கல்யாணத்துக்கு சம்மதிச்சா என்றதும் நிலவன் திரும்பினான். அம்மா நீ எப்ப வந்த என்றான். நல்ல கதையா இருக்கே, பார்த்து பார்த்து உன்னை வளர்த்து உன் விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி உனக்கு பொண்ணை பார்த்து முடிச்சு வச்சா நீ நான் எப்ப வந்தேன்னு கூட தெரியாத அளவுக்கு சைட் அடிச்சிட்டு இருக்க.
என்று சோஃபாவில் தோதாக அமர்ந்து கன்னத்தில் கை வைத்து கேட்டார். மா, கேட்கவே இல்லம்மா, இனிமேதான் கேட்கணும் என்றே சொல்ல பிரணதி வந்து நின்றாள். வாங்கத்த, அம்மா அத்தை வந்துட்டாங்க என்று குரல் கொடுத்தவள், இவன் என்ன கேட்க போறான், அப்பா அம்மா கிட்ட வரதட்சணை கேட்பானோ என்றே கீழ்கண்ணில் பார்த்தபடி நகர்ந்து சென்றாள். சுதாகரும் கண்மணியும் ரோஹிணியை வரவேற்று உணவு உண்ண அழைக்க, அவரோ நேரத்துக்கு உணவு உண்ணவில்லை என்றால் அல்சர் என்றே காலையில் சாப்பிட்டு வந்துவிட்டதாக சொல்லி மறுத்தார். மாப்ள, நீங்க சாப்பிட எடுத்து வைக்கவா என்று கண்மணி கேட்டு பரிமாற நிற்க, ரோஹிணிதான், ஹனி அவங்களே வச்சுக்கிட்டோம், நீங்க இங்க வாங்க, நேத்து போட்டோ எவ்வளவு ஆகும்னு சொன்னீங்க, பாதி என்னோட ஷேர் கொடுக்கணும் என்று கண்மணியை அமர வைத்தார். சுதாகரும் கணக்கு வழக்கு சொல்ல துவங்கினார். பெண் வீட்டாரின் தலையில் முழு கல்யாண பொறுப்பை சுமத்திவிட்டு வேடிக்கை பார்க்காமல் இரு குடும்பமும் செலவை சரிபாதியாக பிரித்து செலுத்துவதில் சுமையானது குறைவுதானே. சிலர் அப்படி செய்ய யோசிக்கும் நபர்கள் இருக்கும் காலத்தில் ரோஹிணி தானாக முன்வந்து ஏற்றுக்க மணமகன் குடும்பத்தாருக்கு மதிப்பு கூடும் தவிர என்றுமே குறையாது. சிறியவர்களை கவனிக்க மறந்த வேளை நிலவன் பிரணதி அருகே சென்றான். பிரணதி, உனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் தானே என்று இட்லி எடுத்து வைத்து சிக்கன் ஊற்றிக்கொண்டே கேட்டான். ரொம்ப சீக்கிரம் கேட்டுட்டீங்க என்றாள் பிரணதி. ஹலோ, இஷ்டம் இல்லாம தான் மாமியார் கூட மணிக்கணக்குல பேசுனியா என்று சிரிப்போடு கேட்டான். நிலவன் முல்லை சிரிப்பில் தன்னிலை மறந்து பார்க்க அவனோ அதா சாக்கு என்று அவளின் தட்டில் இருந்த குலோப் ஜாமுனை எடுத்து உண்டான். போன் மணி அடிக்க எடுத்து பேசியபடி சாப்பிட்டான். பிரணதி உண்ணாமல் இருக்க கண்டு கையை அவள் முகம் முன் அசைத்து சாப்பிடு என்று சைகையில் சொன்னான். பிரணதிக்கு இது இத்தோடு மூன்றாவது முறையோ நான்காவது முறையோ அவனை மெய்மறந்து பார்த்து ரசித்து அவன் கண்டுபிடித்து நமட்டுச் சிரிப்பை உதிர்ப்பது பிரணதிக்கு அவமானமாக இருந்தது. கல்யாணம் என்றாலே அஞ்சி பெண் பார்க்க கூட வராமல் தவிர்க்க பார்த்தவள் நெஞ்சில் இப்பொழுது எல்லாம் இவனின் ஆக்கிரமிப்பு மட்டுமே என்ற உணர்வில் தன்மீதே எரிச்சலில் உழன்றாள். அவினாஷ், விருந்தெல்லாம் எதுக்கு என்றான். சித்தி கூப்பிட்டாங்களா? சரி, வர திங்கள் வந்துடுறோம் என்று தொடர்பை துண்டித்தான். சாப்பிடும்போது என்ன போன் நிலவா என்று ரோஹிணி அதட்டினார். மா, அவினாஷ் வீட்டுல விருந்து கூப்பிட்டாங்க, வரேன்னு சொல்லிட்டேன் என்று கூறினான். சிறு முறைப்பை பரிசாக பெற்றுக்கொண்டான்.
யார நீ? உங்க வீட்டுக்காரரு தம்பின்னு அறிமுகப்படுத்தினீங்களே, அவங்க வீட்டுக்கா என்று கண்மணி கேட்க ஆமாம் என்று சொல்லிவிட்டு ரோஹிணி செலவு பணத்தை சரியாக எடுத்து சுதாகர் முன்னிட்டினார். என்ன அவசரம் தங்கச்சி, பொறுமையா கொடுக்கலாமே என்று சொன்னார். எப்பனாலும் கொடுக்கணும் தானேண்ணா, அதான் கையில இருக்கும்போது கொடுத்துடணும் என்றே சொல்லி மதியம் உணவு முடித்துவிட்டு கிளம்பினார் ரோஹிணி. நிலவனுக்கு அங்கே இருக்கும் தினசரி பத்திரிகை எல்லாம் பிரித்து பார்த்து புரட்டி விட்டான். என்ன மாப்ள, உங்க வேலை தொடர்பா கொண்டவையத்தான் பார்த்துட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கு தமிழ்நாட்டு நியூஸ் என்று கேட்டார் சுதாகர். வேண்டாமாமா, நான் அப்புறம் உண்மையை சொல்லிடுவேன், எதுக்கு வம்பு என்று பிடி கொடுக்காமல் சொன்னான். பிரணதி கேட்டுக்கொண்டிருந்தவள், இவன் பாரத் எக்ஸ்பிரஸ்ல வேலை பார்க்கறான் என்பது வரை தெரியும், என்ன வேலை பார்க்கறான் என்று மூளையை கசக்கி பிழிந்தாள். ஆள் இருக்கிற நேரத்துக்கு ஏசிலே இருந்திருப்பாரோ என்று அவன் பக்கம் திரும்ப அவனும் திரும்ப இவளோ தந்தையை பார்ப்பதாக பார்வையினை மாற்றிக்கொண்டாள். இரவு அன்னை அவனுக்கு இவளை வைத்து பரிமாற சொல்லி நகர்ந்து கொண்டாள். கண்மணியிடம் ரோஹிணி, அவனே பழகிப்பான் இல்லையா, பிரணதிய பாத்துக்க சொல்லுங்க நீ, நாளை பின்ன டெல்லியில பிரணதி தானே அவன் தேவைய, அவதானே கவனிக்கணும், சமைக்கணும், அவனோட விருப்ப உணவுகளை அவளே கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கட்டுமே என்றதின் விளைவு கண்மணி கழண்டு கொண்டாள். ஒருவித அசௌகரியத்தோடு பரிமாறினாள். பிரணதி அமைதி நிலவனுக்கு பிடித்திருந்தாலும் அவள் தன்னோடு பேச ஆசை கொண்டவன் அவளிடம் வம்பழுக்க எண்ணினான். தோசை எடுத்து வைத்து மீன் குழம்பை ஊற்ற போனவளிடம் தடுத்தான். பிரணதி உடனே வெங்காய சட்னி எடுத்து ஊற்ற முன்வர அதையும் கையால் மறுத்தான். பிரணதி அவனைக் கண்டு, வேற என்ன, இருங்க அம்மாட்ட கேட்டுட்டு வரேன் என்று நகர போனவளை கையை பற்றி நிறுத்தினான். மறுத்தாதான் பேசுவ போல, ஏ நீயா பேசலாமே. நிலவன், உங்களுக்கு மீன் குழம்பு வேணுமா சட்னி வேணுமா கேட்டா சொல்ல போறேன் என்று சொல்லவும் அவன் தன்னிடம் பேச செய்யும் முயற்சி என்பதை தாமதமாக உணர்ந்தாள். அதன் பிறகு அவனை கேட்காமல் மீன் குழம்பை ஊற்றினாள். அத்த, ஏதாவது பச செஞ்சு கொடுத்துட்டாங்களா? எதுவும் பேசாம இருக்க, வாயை திறந்து பேசு பிரணதி, மௌனமா என்ன கொல்லாத என்றான். அவளும் அவனை பார்க்க சிரித்து பரிமாறுவதாக நடித்தாள். இரவு தனி அறையில் அவனை சந்திக்க நேரிட அவன் பேசாமல் அவளையே கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். இப்ப எதுக்கு உறங்காம என்னை பார்த்துட்டு இருக்கீங்க என்றாள் அவனின் தொடர் பார்வை பரிமாற்றத்தால். எதுக்கோ ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருக்க, எதுக்கு பிரணதி? சொன்னதானே எனக்கு தெரியும். உன் விருப்பு வெறுப்பு அறியாம என்னால உன்னை அணுக இயலாது, அணுகவும் மாட்டேன். என்னடா பிரச்சனை என்று கையை பற்றினான். அவனின் என்னடா என்ற அழைப்பில் என்னவோ பனிக்கூழ் போல இதயம் உருகித்தான் போனது.
எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க என்றாள். எதுக்குன்னா எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா, என் அம்மாவுக்கு அடுத்து வர்ற காலத்துல அம்மாவா, சில நேரம் கண்டிக்க, சில நேரம் எனக்கு ஆலோசனை கொடுக்க, இந்த உலகத்துல உனக்கு நானும் எனக்கு நீயும் ஒரு மாரல் சப்போர்ட் கொடுத்துக்க, அப்புறம் நமக்கு அடுத்த சந்ததிக்கு நம்ம போல சிறு உயிரை இந்த உலகத்துக்கு விட்டுட்டு போகவும், நமக்கு நாம அன்ப காதல பகிர்ந்து இந்த ஜென்மத்தோட வாழ்க்கைய முறையா நம்மால முடிஞ்ச அளவு சந்தோஷமா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியோட வாழ்க்கையை நகர்த்ததான் என்றான். அப்போ பிடிச்சு என்னை எனக்காக மட்டுமே ஏத்துக்கல அப்படிதானே என்றாள் பிரணதி. நிலவனுக்கு ஒன்றும் விளங்காமல் போக, என்னடா மனசுல இருக்கு? நான் உங்ககிட்ட பேசாம போனதுக்கு கோமா? அங்க எனக்கு டவர் இல்லம்மா, தொடர்ச்சியா பனி பிரதேசம், அங்க எந்தவித டெக்னாலஜியும் வேலை செய்யாதுமா, அதுவும் இல்லாம நான் போனது ஒரு குக்கிராமம் என்றான். நீங்க பேசாதது எனக்கு வருத்தம் இல்ல, என்னை எதனால தேர்ந்தெடுத்தீங்க? என்ன அது முட்டாள்தனமான கேள்வி. என் அம்மா எனக்கு பிடிச்ச மாதிரிதான் பொண்ணு பாப்பாங்க, அதனாலதான் அம்மாவுக்கு ஓகேனா எனக்கு ஓகேன்னு சொன்னேன். அப்போ நான் கருப்பா இருக்கிறதுல உங்களுக்கு பிரச்சனை இல்லையா என்று கேட்க, இல்லையே, ஏன் உனக்கு என்ன? ஓஹோ, நிறம் பார்த்து மறுக்காம ஏத்துக்கிட்டேன்னு யோசிக்கிறியா? நிறம் எல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்ல. இதை மண்டைக்குள்ள போட்டு உருட்டினியா? எதையும் யோசிக்காம ஒழுங்கா போய் தூங்கு பிரணதி. நம்ம வாழ்க்கைய நம்ம வீட்டுல துவங்கலாம். அதை வர நீ நான் நம்மளை பத்தி தெரிஞ்சுக்குவோம், சரியா? உனக்கு போட்டோ காட்டியிருந்தாலும் நேர்ல தாலி கட்டும் போது தானே பாத்திருப்ப. அதனால கொஞ்சம் நமக்கான நேரம் ஒதுக்கி நம்ம புரிஞ்சுக்கிட்டு அப்புறமா பாப்போம். Good night, sweet dreams Pranidhi என்று நெற்றியில் முத்தமிட மீன் விழிகள் படபடப்பானது. அத்தை வச்ச மீன் குழம்புல 2 மீன் உன் கண்ணுல அடைக்கலம் ஆயிடுச்சா என்றே சிரிக்க சத்தமின்றி உறங்க முற்பட்டாள். வேடிக்கையான பொண்ணு என்று மனசாட்சியிடம் சொல்லி அவனும் உறங்க முற்பட்டான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன் தவறாம உங்களை வந்தடையும். நான் உங்கள் RJ Nithyasri. இது உங்க Praveena Thangaraj audio novel channel. நாவலை கேட்டு ரசிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் இதயபூர்வமான நன்றிகள்.